அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாம நீதிமன்றங்கள்ல உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையா வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகி கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக உள்ள வழக்கு இந்த Road Inspector வழக்கு. இந்த வழக்கினுடைய தேர்வு முடிவு எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. ரொம்ப பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இந்த வழக்கினுடைய முதல் தீர்ப்புல ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த Road Inspector வேலைவாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு தீர்ப்பு வெளியிட்டாங்க சிங்கிள் பெஞ்சு ஜட்ஜஸ்ல. ஆனா அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து டிப்ளமோ, பிஇ எல்லாரும் இந்த எக்ஸாம் எழுதிட்டாங்க. அதனால ஐடிஐ சிவிலுக்கு மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எங்களுடைய இது பாதிக்கப்படுது அப்படின்னு இவங்க என்ன பண்ணாங்க, இந்த வழக்கை வந்து அப்பீல் கொண்டு போகும்போது டிஎன்பிஎஸ்சி அப்புறம் வந்து இந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் ஒரு வழக்கு அப்பீல் போடுறாங்க. அந்த அப்பீல் போன பிறகுதான் அந்த வழக்கு ஆர்கியூமெண்ட்டுக்கு வராம நெக்ஸ்ட் ஹியரிங் நெக்ஸ்ட் ஹியரிங் போய்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு முறை ஹியரிங் வரும்பொழுதும் ஹியரிங் டேட்டு வரும். ஆனா இந்த வழக்கு வந்து உள்ள ரீச் ஆகாமையே இது அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இது கடந்த 6 மாதம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த மாதிரி Road Inspector வழக்கு வந்து நாளைக்கு விசாரணைக்கு வருது, ஆனா கண்டிப்பா உள்ள ரீச் ஆயிரும். ஏன் அப்படின்னா டைம் முதற்கொண்டு போட்டாங்க, 2:15ன்னு போட்டிருந்தாங்க. இப்போ அந்த 2:15 மணிக்கு இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரனால கண்டிப்பா ஏதாவது ஆர்கியூமெண்ட் நடக்கும், இந்த வழக்கு எந்த நோக்கி போய்கிட்டு இருக்கு, என்ன அடுத்த ஸ்டெப் போகுது நமக்கு தெரியும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா அத்தகைய சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த கேஸை வந்து டிஸ்போஸ்டு பண்ணியே அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க கேஸினுடைய இதுல. ஸோ என்னைக்குமே ஒரு அன்னைக்கு மாதம் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் ஹியரிங் டேட்டுன்னு தான் வந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கேஸ் ஸ்டேட்டஸ்ல கேஸ் டிஸ்போஸ்டு அப்படின்னு வெளியிட்டாங்க. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு 2:15க்கு விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கு என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு அந்த லிங்க்ல பார்த்து நமக்கு அவங்க நம்மளுடைய குரூப்ல பல பேர் ரிப்ளை பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன போய்கிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாங்க, இந்த வழக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. நம்ம என்ன திங்க் பண்ணோம்னா, இந்த வழக்கு வந்து இன்னைக்கு போகும், இன்னைக்கு முடியும், அப்ப டைம் கேட்பாங்க, தள்ளி போகும் அப்படின்னு தான் நம்ம இதை வந்து எதிர்பார்த்திருந்தோம். ஆனா என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த கேஸை வந்து டிஸ்போஸ் பண்ணனால இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துச்சு, முடிவுக்கு வருது அப்படின்னு நம்ம கன்ஃபார்மா நினைச்சுக்கலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த முடிவு என்னவா இருக்கும்னு அவங்க வந்து மதுரை உயர்நீதிமன்றம் வந்து அஃபீஷியலா கேஸ் ஆர்டர் வெளியிட்டாதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா நடந்த விவாதங்களை வச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இந்த வழக்கு வந்து ஐடிஐ சிவில் டிராஃப்ட்மேன்ஷிப் முடிச்சவங்களுக்கு தான் இந்த Road Inspector வேலைவாய்ப்பை வழங்கணும்னு சொல்லி அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துச்சு வாதங்கள். அது இந்த கேஸை வந்து லைவா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வழக்கு எந்த மாதிரி போச்சு அப்படின்னு. இல்ல உண்மையில நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி உடைய வெளியான அறிவிப்புல என்ன போட்டிருந்துச்சு? Must passes ITI civil draftsmanship. அப்ப மஸ்ட் பாசஸ் சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்னா ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிக்காதவங்களை எக்ஸாம் எழுத விட்டது டிஎன்பிஎஸ்சி தான், மற்றவங்க கிடையாது. அப்போ ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும் போதே அந்த எக்ஸாமை யார் எழுதணும், யார் எழுதக்கூடாது, யாருக்கு இது அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஒரு விதியை வந்து டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மற்றவங்க அப்ளை பண்ணா போயிருப்பாங்க. இப்போ வந்து டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ எல்லாமே எக்ஸாம் எழுதின பிறகு இந்த தீர்ப்பு வந்து யாருக்கு வந்தாலும் அது ஒருத்தரா பாதிக்க தான் போகுது, அதுல மாற்றமே இல்லை. ஆனா ரூல்ல என்ன இருக்கு, JUDGEMENT ஜிஓ என்ன இருக்கு அப்படின்னு அலசி அதை மேற்கோள் காட்டி பேசுறது தான் நீதிமன்றத்துல இருக்கு. ஸோ நீதிமன்றம் இன்னைக்கு நடந்த ஆர்கியூமெண்ட்ல அவங்க பல கருத்துக்களை பதிவிட்டிருந்தாலும் அதுல வந்து மெயினா அவங்க பேசுனது ஐடிஐக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ சிவில் முடிச்சாதான் அந்த போஸ்டிங் வழங்கணுங்கிறதா அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஆனா ஃபைனலா முடிஞ்சு எந்த ஒரு ஆர்டரும் வரல, ஜட்ஜ்மெண்ட்டும் வரல, இது வரைக்கும் வரல. வந்துச்சுன்னா நம்ம வந்து அஃபீஷியலாக நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். ஆனா கேஸ் ஸ்டேட்டஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்க பாக்குறது கேஸ் ஸ்டேட்டஸ்ல கேஸ் டிஸ்போஸ்டு, நேச்சர் ஆஃப் டிஸ்போசல்ல டிஸ்மிஸ்னு போட்டாங்க, டிஸ்மிஸ்ன்னு. ஸோ இந்த Road Inspector கேஸில் மதிப்பிற்குரிய திரு நீதிபதி அவர்கள் ஆர் சுப்பிரமணியன் அவர்களும் Miss Justice L Victoria Gowri ma'am அவங்களும் இந்த கேஸை டிஸ்போஸ் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன ஆர்டரை வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துடும். ஆனால் நடந்த விவாதங்களை பார்க்கும்போது ஐடிஐ முடித்தவருக்கு மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பு இருக்குங்கிறதுல கொடுக்கணும் அப்படின்னு தான் அவங்க பேசியிருக்காங்க. நம்ம வந்து அதை வந்து கன்ஃபார்ம் சொல்ல முடியாது இல்லையா? ஏன் அப்படின்னா JUDGEMENT வந்து இன்னும் வரலை, ஆர்டரும் வரலை. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அந்த கமெண்ட்ல கேட்குறாங்க, சார் என்ன ஆர்டர், என்ன வந்துச்சு, என்ன வந்துச்சு, என்ன வந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டரில் ஒன்று மட்டும் கன்ஃபார்மு என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு வந்து ஐடிஐக்கு போகுது, டிப்ளமோ போகுது, பிஇ போகுது தவிர்த்து விரைவில் முடிஞ்சால் நல்லது தான். ஒரு கமெண்ட்ல ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, யாராவது ஒரு ஆளுக்கு போஸ்டிங் போடுங்கய்யா அப்படின்னு. ஏன் அப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, இப்படி தள்ளியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதனால என்ன என்ன அப்படின்னா, இதில் வந்து தவறு யார் மேலே இருக்குது அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக நம்ம இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து அந்த லைவை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்ச வச்சு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் தீர்ப்பு வந்து JUDGEMENT order என்ன வருது, என்ன வரப்போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணால் தான் நமக்கு தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். JUDGEMENT order வந்தோடனே கண்டிப்பாக வந்து இப்போ எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்கிறது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. எல்லாருமே இது பார்க்குறது தான், எல்லாருமே செய்கிறது தான். இப்போ நம்ம இதை பார்த்த பிறகு தான் நம்ம அந்த JUDGEMENT வந்தால் தான் நமக்கு வந்து ஜேடிஓ கேஸில் என்ன ஆர்டர் விட்டுருக்காங்க. ஏன்னா ஐடிஐ வச்சு தான் ஜேடிஓ போட்டிருக்காங்க. எப்படி ஐடிஐ வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து மஸ்ட்டு பாசஸ் முடித்தா தான் வழங்கன்னு சொல்லி கேட்டாங்களோ, அதே தீர்ப்பை வச்சு தான் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ முடிச்சிருந்தா மட்டும்தான் ஜேடிஓ வழங்கணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஜேடிஓக்கு என்ன சொல்கிறாங்க தீர்ப்பு, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு என்ன சொல்கிறாங்க தீர்ப்பு அப்படிங்கிறத JUDGEMENT வரும்போது தான் தெரியும். ஆனால் லைவாக அந்த கேஸ் ஆர்கியூமெண்ட்டை பார்க்கும்போது ஜேடிஓவுக்கு டிப்ளமோ பிஇ எல்லாமே எலிஜிபிள்ங்கிற மாதிரியும், ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ சிவில் டாக்குமெண்ட்ஸ் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் வழங்குற மாதிரியும் தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. அது அஃபீஷியலாக அந்த கேஸ் ஆர்டரோ ஜட்ஜ்மெண்ட்டோ வரும்போது தான் நமக்கு இன்னும் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்மளுடைய குரூப்பில் வாட்ஸ்அப்பில் எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, கமெண்ட் போட்டு இருக்காங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து ஐடிஐக்கு தான், டிப்ளமோவுக்கு இல்லை, பிஇக்கு இல்லை, டிப்ளமோ படித்து வேஸ்ட்டு அப்படின்னு ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேணாம், இன்னும் இறுதியாகலை, வெயிட் பண்ணுங்கள், என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். இது தப்பு உங்க மேலே கிடையாது, டிப்ளமோ மேலேயோ பிஇ மேலேயோ ஐடிஐ மேலேயோ கிடையாது. டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ராப்பராக ஒரு அறிவிப்பை விட்டுருந்தாங்கன்னா யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. தீர்ப்பு முதல் வெளியே வரட்டும், அப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். Thank you.